கூட தான்FieldError இருக்கோம் இது சேட்பட் போட்டு ஹாஸ்பிடல் கூட்டி போறேன்னு கைய ஹாஸ்பிடல் கூட்டி போறேன் ஸ்டான்லி ஹாஸ்பிடல் ஜி.எச். ஸ்டான்லி டார்னங்க ராயப்பேட்டை டார்னங்க சுத்து சுத்து நீங்க கொண்டு வந்து எறிக்கி விட்டுறாங்க நேத்து நைட் அத்தனை போலீஸ் செஞ்சீங்க அவ்வளவு அடி துப்புரவு பணியாளர்கள் அங்க போய் தூய்மை பண்றாங்க அவங்க குப்பాల్றவங்களோட சேர்ந்து அவங்களோட அங்க கெடீர் வீடியோ எடுப்பீங்களா லைக் வாங்குவீங்களா இப்ப எங்க போய் வீடியோ எடுப்பீங்கன்னு சொல்லி எங்களுக்கு இருபது பேர் கிட்ட மஃப்டீர ட்ரெஸ்ஸே இல்லாம நேம் பேட்ச் இல்லாம அதை பாருங்க பாருங்க அந்த மேடம் நேம் பேட்ச் இல்ல நேம் பேட்ச் இல்லாம அத்தனை பேர் எங்களை அடிச்சாங்க போலீஸ்க்கு ஏசிக்கு நேம் பேட்ச் இல்ல வந்த இன்ஸ்பெக்டர் லேடி இன்ஸ்பெக்டர் நேம் பேட்ச் இல்ல இது எல்லாம் நடந்தும் டபிள்யூபிஎஸ்ல உமன் போலீஸ் ஸ்டேஷன்ல எங்களை உட்கார வச்சு நைட் எல்லாம் அடிச்சாங்க

ஆஸ்பத்திரிங்க நான் பேசுறீங்க நீங்க பேசுறீங்க நான் பேசுறீங்க அவ பேசிருக்காங்க ஹலோ நான் ஆஸ்பத்திரிக்கு போறீங்க நான் ஆஸ்பத்திரிக்கு போறீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க மைக் மார்க்குங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க சார் சொல்லுங்க

தண்ணி கேக்குறாங்க பாருங்க தண்ணி கேக்குறாங்க தண்ணி கொடுங்க உங்களுக்கு ஒரு நிமிஷம் இரு இரு போற போற நீ கத்தாதீங்க தண்ணி நீ எனக்கு டேஸ்ட் பண்ணுடா அப்பறம் தண்ணி கொடுங்க அந்த அம்மாக்கு தண்ணி கொடுமா டிபன் குடிங்களா டீ குடிங்களா போல சாப்பிட்டீங்களா ஒரு ஒரு எனர்ஜி இருக்கு பாருங்க போகறமா போல எனர்ஜி இருக்கு அதெல்லாம் அடிச்சிருங்க பாக்கிறதுக்கு

இவங்க எங்களை ஹாஸ்பிடல் கூட்டு போகவே போறது இல்ல மயங்கிருக்காங்க எல்லா ஜிஹெச் அங்க இருந்து ராஜீவ் காந்தி எல்லா ஹாஸ்பிடலும் சுத்தியாச்சு இவளுக்கு இவங்க கண்ணுக்கு என்ன ஹாஸ்பிடலே தெரியல நன்றிங்க ரொம்ப கேஞ்சிட்டாங்க கூப்பிட்டு போங்க அடுத்துட்டோங்க என்ன விவசாயம்

நான் நான் இங்க பேசிட்டே இருக்குது பிரச்சனை உங்களுக்கு. ஒரு பிரச்சனை என்னன்னா நான் இங்க கால் வைக்கிறது பிரச்சனை. நல்லா வெளிய போயிங்க. பேர் நிக்கிறீங்கல. நின்னுட்டு மூணு பேர் ஆறு பேர் இது ஏசி ஏசி டோர் முதல்ல ஆஃப்டர்